Hi friends, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸோட அளவு வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். அதே கிளாஸில் பாதி அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கழுவிட்டு நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு ஒரு த தட்டில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அளவுக்கு அரிசி ஈரப்பதமாக தான் இருக்கும். அதோடையே ஒரு வாணலில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தேங்காவை போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நல்லா வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும், கெட்டு போகாது. அதே வாணலில் எந்த அளவுக்கு அரிசி எடுத்தனோ அதே கிளாஸில் ரெண்டரை அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். தண்ணி ஒரு அளவுக்கு பபிள்ஸ் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அரிசியை எடுத்து போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டக்குள்ளே நல்லா தண்ணி சுண்டி வரக்குள்ளே மேலே தெறிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி அப்பப்போ திறந்து திறந்து விட்டு கிண்டி விட்டுட்டு திருப்பி மூடி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கும். அப்போ தான் நல்லா அரிசி வெந்து நல்லா திக்காக வரும். அந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு அரிசி எடுத்து அளந்தோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் நான் ஒரு கிளாஸ் தான் போட்டேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணுன்னா ஒன்றரை கிளாஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க தேங்காய் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காவை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கையில் நெய்யை தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பால் ஷேப்புக்கு நல்லா உருட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து நூறு கிராம் அரிசிக்கு வந்து ஒரு பதினேழு பால் கிடச்சிது. எல்லாத்தையும் உருட்டி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில்
தண்ணியை ஊற்றி இட்லி தட்டு வச்சு
வாழை இலையை போட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சு மூடி வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டா எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூப்பரான பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக பார்க்குறதுக்கு லட்டு மாதிரியே ரொம்ப அருமையாக வந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.